வணக்கம் மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to the my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேஎஃப் இந்த கிருஷி ரசாயன் கம்பெனியில் கேஎஃப் எயிட்டீன் பர்சன்டேஜ் மூலக்கூறில் வந்து fipronil வந்து வருது. இது வந்து பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஏழு எஸ்சி மூலக்கூறில் வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சிஸ்டமிக் இன்செக்டிசைட். இது வந்து ஊடுருவி வேலை செய்யும் நல்லா. இதை முக்கியமாக என்னென்ன பயிருக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து மிளகாய்க்கு யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பயிருக்கு, அதுக்கப்புறம் முட்டைகோஸ், கரும்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த fipronil எயிட்டீன் பர்சன்டேஜை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இதில் வந்து என்னென்ன பூச்சிகள் கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கொசு, ஈ, அதுக்கப்புறம் தண்டு துளைப்பான், பழத்துளைப்பான், அதுக்கப்புறம் அசுவனி, அதுக்கப்புறம் இலை சுருட்டு புழு, இது எல்லாமே வந்து இதில் வந்து கேட்குது இந்த ஃபிப்ரோனில். இது அதிகமாக வந்து மல்லிகை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. மல்லியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த புழுக்களுக்கு கேட்குது, கோழி பேனுக்கு ஓரளவுக்கு கேட்குது. இது மல்லியில் என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து இந்த கேஎஃப் எயிட்டீன் ஃபிப்ரோனில் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அரும்புகள் வந்து சீக்கிரமாக வந்து முதிர்ச்சி அடைஞ்சு, அதான் உடனே வந்து உங்களுக்கு பூ சீக்கிரமாக வந்து எடுத்து கொடுத்துருது. அதனால் நீங்கள் இதை பார்த்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம மல்லிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து மல்லி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கேஎஃப் எயிட்டீன் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அரும்புகள் வந்து சீக்கிரமாக ஒரே அடியாக வந்து எல்லா அரும்புகளும் வந்து தெரிச்சிரும். அதனால் இந்த fipronil கேஎஃப் எயிட்டீனை வந்து மல்லிகை யூஸ் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். டோசேஜ் கம்பெனி கூட நீங்கள் மல்லியில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதோட டோசேஜ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு லிட்டருக்கு one M L to two M L வரைக்கும் நம்ம ஒரு லிட்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பயிர், கரும்பு, முட்டைக்கோசு, மிளகாய்க்கு எதுவாக இருந்தாலும் சரி, மல்லிகா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்கும் ரிசல்ட்டு. நீங்கள் இந்த கேஎஃப் எயிட்டீனை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் இதோட ரிவ்யூ வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். See you, bye.